நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு பேன் இண்டியா மூவியாக வந்திருக்கக்கூடிய கண்ணப்பா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை நான் மீடியா நேயர்களுக்கு கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்னைக்கு திரை விமர்சன குழு என்ன கணிச்சிருக்கு, இந்த படத்தினுடைய நிறை என்ன, குறை என்ன, இந்த படத்தினுடைய வேகம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயத்தை சொல்ல வந்திருக்கு இந்த திரைப்படம், இப்படி பல விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். கண்ணப்பா அப்படின்னு சொன்னோன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒரு நாயன்மாருடைய பேர் கண்ணப்ப நாயனார். சிவலிங்கத்தை வச்சு வணங்கிட்டு இருக்கும் பொழுது சிவனுடைய கண்ணில் ரத்தம் வடிய, ஐயோ கண்ணிலேருந்து ரத்தம் வருதேன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணை நோண்டி சிவனை கொய்ப்பார். ஐயோ அடுத்த கண்ணிலேருந்து ரத்தம் வருதேன்னு சொல்லிட்டு அந்த கண்ணை தெரியணுமேன்றதுக்காக தன்னுடைய கட்டை விரலை வச்சுட்டு, கால் கட்டை விரலை வச்சு அடைச்சிட்டு தன்னுடைய கண்ணை எடுத்து இன்னொரு கண்ணுக்கும் வைப்பார். இப்படி வச்சு அவருடைய சிவ தொண்டை, அவருடைய சிவபக்தியை வெளிப்படுத்துவார். இது வந்து நம்மளுடைய புராணத்தில் நம்ம கேட்டிருக்கோம், படிச்சிருக்கிறோம், திரைப்படங்களை ஒரு சில காட்சிகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு முழு நீள திரைப்படம் ஒரு பேன் இண்டியா மூவியாக எடுத்திருக்கிறாங்க கண்ணப்பா அப்படிங்கிற பேர். கண்ணப்பா அப்படின்னோடனே காளஹஸ்திரியில் நடக்கிற மாதிரியான ஒரு பின்னணியில் ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் இந்த படத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. தின்னா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் தான் வந்து பின்னாடி கண்ணப்ப நாயனாராக மாறுறார். இந்த தின்னா அப்படிங்கிறவருக்கு வந்து சின்ன வயசுல கடவுளுக்காக நரபலி கொடுக்கறத பார்க்கிறார். ஸோ கடவுள் வந்து நரபலியை கேட்க மாட்டார். அப்படி இருக்கும்போது அப்படி கேட்டார்னா அவர் கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லாமல் வளரக்கூடிய ஒரு இளைஞனாக அவர் இருக்கார். தின்னாக்கு வந்து கடவுள் பக்தியே இல்லை சுத்தமாக. ஸோ இவர் சிவபக்தராக எப்படி மாறுறார் அப்படிங்கிறதுக்கான கதையும் திரைக்கதையும் ஒரு இன்றைய நவீனத்திற்கு ஏற்ற மாதிரி எழுதி இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரம், அதாவது தின்னா அப்படிங்கிற கேரக்டர்ல விஷ்ணு மாஞ்சு நடிச்சிருக்கார். விஷ்ணு மாஞ்சுவோடைய மிக முக்கியமான விஷயமே என்ன தெரியுமா? தன்னுடைய கதையை அழகாக தேர்வு செய்து அந்த கதைக்கு திரைக்கதை அமைத்து அந்த படத்துல தான் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம் தான் அந்த கேரக்டராகவே நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. விஷ்ணு மாஞ்சு அழகாக அந்த கேரக்டர் எடுத்துக்கிட்டார். ஸோ மோகன் பாபு அவருடைய அப்பா என்ன பண்றார்? படத்தை தயாரிக்கிறார். ஸோ படத்தை தயாரிக்கிற போது இந்த பின்னணியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா திரைக்கதையில் பயங்கரமான விஷயம். கண்ணப்ப நாயனார் அப்படின்னு கண்ணு கொடுத்தார் அப்படிங்கிறதும், அவர் வந்து ஒரு வேடவ சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதும், ஒரு மலைவாழ் மக்கள் பகுதியில் இருந்தவர் அப்படிங்கிறதுலாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் ஒரு எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப்குள்ளார இந்த கதாபாத்திரங்களை உள்ள விடுறாங்க. கடவுள் பக்தி இல்லாத தின்னா எப்படி ஒரு முழு நேர சிவபக்தனாக மாறுகிறார் அப்படிங்கிறத மிக அழகான திரைக்கதை வழியாக, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் ஒரு திரைப்படத்திற்கான யுக்தியோட சுவாரஸ்யங்களோட செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பெரிய விஷயம். இந்த திரைப்படத்துல எல்லா மொழிகளிலும் ஆளுமை செலுத்திய பிரபலமான நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா மோகன்லால், தமிழில் நம்மளுடைய சரத்குமார், ஹிந்தியில் அக்ஷய்குமார், காஜல் அகர்வால், அப்புறம் வந்து பிரபாஸ், இப்படி ஏகப்பட்ட திரை நட்சத்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து ஒரு அழகான படத்தை படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு லேண்ட்ஸ்கேப்புக்குள்ள ஒரு படத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறது, அதை வந்து அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் பயன்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. இந்த படத்தினுடைய மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பேசணும் அப்படின்னா, அக்ஷய்குமார் சிவனாக வரார். அவருடைய மனைவி பார்வதியாக காஜல் அகர்வால் நடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேருடைய உரையாடலும் படத்துக்கு மிக அழகு. சிவனாகவும் இந்த பக்கம் பார்வதியாகவும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தின்னாவுடைய அப்பாவாக நம்மளுடைய சரத்குமார் வரார். சரத்குமாருடைய மகனாகத்தான் தின்னா வரார். கடவுள் பக்தியே இல்லாத தின்னா எப்படி சிவபக்தராக மாறுகிறார் அப்படிங்கிறதுக்கு காட்சியில தின்னா ஒவ்வொரு இடத்திலும் வெளிப்படுத்தக்கூடிய நடிப்பு தன்மை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அவருக்கும் சரத்குமாருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மோகன்லால் வந்து படத்தில் எங்கே வராரு, எதுக்கு வராரு அப்படிங்கிறத யோசிக்கும் போது அவ்வளோ சரியாக பிரம்மாண்டமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல பிரபாஸ் வரக்கூடிய கதாபாத்திரத்தில் அவர் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரம். அதாவது என்னன்னா, அவர் தான் வந்து படத்தில் சிவபக்தராகவே வர்றார். சிவனை காக்குவதற்காக அங்கே வந்து ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை களவாடுறதுக்காக ஒரு கோஷ்டி வராங்க. அந்த கோஷ்டி கிட்ட இருந்து லிங்கத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வரும்பொழுது இவருக்கும் விஷ்ணு மாஞ்சுவுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த உரையாடல், ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த சம்பந்தப்பட்ட நேரம், இது எல்லாமே படத்துல மறு சும்மா சுவாரஸ்யமாக பயன்படுத்தியே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பேசணும் அப்படின்னா அந்த படத்தை பற்றி நம்மளுடைய தின்னவாக நடிச்சிருக்கக்கூடிய விஷ்ணு மாஞ்சு அவர் வந்து முழுக்க முழுக்க சிவபக்தராக இல்லாமல் சி கடவுள் பக்தி இல்லாதவராக இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பிரீத்தி முகுந்தன் இவரை காதலிக்கிறாங்க. ஸோ கதாநாயகிக்கு வந்து கடவுள் பிடிக்கும், கதாநாயகனுக்கு கடவுள் பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் எப்படா காதலிக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டும்போது ஸோ ரொம்ப விளையாட்டுத்தனமாக இல்லை, ரொம்ப ரொம்ப சீரியஸாகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். முக்கியமான தொழில்நுட்ப கலைஞர்களை பயன்படுத்தி இருக்கிறதும், அதே போல் திரைப்படத்தில் நடிக்க வைத்த கலைஞர்களையும் பாராட்டணும். அதே போல் சம்பத்ராம் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கார். சம்பத்ராமுக்கு இந்த படம் பேசும் படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரியா? இப்போ எல்லாருடைய கேரக்டருமே சிறப்பு அப்படின்னு சொல்கிற நேரத்தில் எழுநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு கேமரா விளையாடுறது சாதாரண விஷயமா? ஷெல்டன் சாவ் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தினுடைய கேமராமேன். ஸோ கேமராமேனில் வந்து சான்ஸே கிடையாது. ஒரு படத்தை பேன் இண்டியா மூவியாக பார்க்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு புராண விஷயத்தை ஒட்டுமொத்தமாக ஒரு திரையில காட்டும் பொழுது அதற்கு எவ்வளோ மெனக்கடல் வேணும் இல்லையா, அந்த மெனக்கடலை ரொம்ப அழகாகவே செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி மியூசிக் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்டீஃபன் தேவசி இவர் பண்ணியிருக்காரு. ஆர்ஆர் ஆகட்டும், அதே போல் பாட்டு ஆகட்டும், ரெண்டுமே வந்து கோயின் சைடில் ரொம்ப பேரலாக போயிட்டுருக்கு. ஒரு படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டரில் போய் பாருங்கள். கண்ணப்பாவை நான் புகழறதுக்கான காரணம் ஒரே விஷயம்தான். படத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில்நுட்பத்தோட ஒரு புராண படத்தை தூக்கின்னு வந்து படத்தில் காட்டுறது சாதாரண விஷயமா என்ன? இதுக்கு ஆண்டனியினுடைய படத்தொகுப்பு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம். பட ரிலீஸுக்கு முன்னாடியே ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன்லாம் நிறைய இடத்துல ஆண்டனி பேசுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோக்கெல்லாம். ஆண்டனி என்ன சொன்னார், ஆறு படங்கள் மூன்று நான்கு படங்களுக்கு தேவையான ஃபுட்டேஜ் எடுத்துட்டு நான் ஒரு திரைப்படமாக மாற்றினேன் அப்படின்னு இருக்கார். மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் ஓடுது படம். ஸோ மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு திரைப்படத்திற்காக ஒரு எடிட்டருடைய வேலை எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத ஆண்டனி செஞ்சிருக்கார். நீளம் அதிகம் தான், ஆனால் நீளமாக தெரியல, ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இந்த கடைசி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் படம் வந்து சான்ஸ்லெஸ்ங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் நீங்கள் தேட்டரை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வேகம் கட்டும். இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமான கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார் சிங். இவர் தான் படத்தினுடைய கேப்டன். கதை திரைக்கதை விஷ்ணு மாஞ்சு பண்ணியிருந்தாலும் இந்த பக்கத்தில் தயாரிப்பு அப்படின்னு வரும்பொழுது மோகன் பாபு எல்லா பொருட்செலவும் செஞ்சிருந்தாலும் படத்தை ஒட்டுமொத்தமாக டேக்கப் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய கேப்டனாக வந்து உட்காந்துருக்க முகேஷ் குமார் சிங். அவர் தான் இந்த படத்தினுடைய டைரக்டர். ஏற்கனவே மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புராண படத்தை எடுத்து மிரட்டி என்னவர்கிட்ட போய் நின்று இந்த படத்தை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த பிரம்மாண்டத்தை கொண்டு வந்து சேர்த்தார் பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை. எல்லா மொழியிலையும் இந்த படம் பிச்சுட்டு போகும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்கிற ஆருடம். நானும் அதை தான் சொல்கிறேன். தமிழில் உங்களுக்கு நேரம் கிடைச்சுன்னா இந்த படத்தை தியேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பேன் இண்டியா மூவி எடுக்கணும் அப்படின்னா காதல் கதைகளை விட்டுடுங்க. அதே போல் காதல் திரைப்படங்கள் இல்லாத எது மக்களுக்கு அதிகமாக தெரியுமோ தெரிந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை திரைக்கதையாக்கி அதற்குள்ள ஒரு பிரம்மாண்டத்தை கொடுங்க, தியேட்டருக்குள்ள வருவான். அதை வந்து கண்ணப்பா டீம் சரியாக பண்ணியிருக்கு. அதுதான் நான் அந்த படத்துக்காக சொல்லக்கூடிய ரிவ்யூ அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சினிமாவை பார்க்கக்கூடிய ரசிகனுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூடு கொடுக்கணும் இல்லையா, அதை வந்து அழகாக கொடுத்துருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியோட தியேட்டரில் போய் பாருங்கள். அந்த பிரம்மாண்டமான செட்டப்பு ப்ளஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோரு, அந்த படத்தில் ஆக்டர் ஆக்ட்ரஸுடைய எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரசிக்கும் விதமாக இருக்கும். கண்ணப்பா திரைப்படம் பார்க்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படமாக வந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக குழுவுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரலாறு தெரிந்த ஒரு புராண கதையை ஒட்டுமொத்தமாக ரசிக்க வைக்கிறதுக்கான ஒரு திரைக்கதை அமைப்பது என்பது சாதாரண விஷயமே இல்லை. இந்த டீம் வெற்றி அடைந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நேரம் கிடைச்சதுன்னா தியேட்டரில் போய் பாருங்க படத்தை, ஓகேவா? இந்த படத்திற்கு நீங்க என்ன கமெண்ட் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.